வணக்கம். யூஎஸ் மீடியா செய்திகள். மாங்கனி மாநகரமாம் சேலத்தில் முப்பெரும் விழா. தீப்பந்தம் அரசியல் புலனாய்வு இதழ் ஏழாம் ஆண்டு துவக்க விழா, உரக்கச் சொல்வோம் அரசியல் புலனாய்வு இதழ் நான்காம் ஆண்டு துவக்க விழா மற்றும் சுவாசம் அறக்கட்டளை இரண்டாம் ஆண்டு துவக்க விழா அக்டோபர் மாதம் மாங்கனி மாநகரமாம் சேலத்தில் நடைபெற உள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இம்முப்பெரும் விழாவில் மருத்துவர்கள், ஆசிரியர்கள், சமூக சேவகர்கள், செவிலியர்கள், விளையாட்டு வீரர்கள், சாதனையாளர்கள், சிறந்த தொழிலதிபர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், இசைக்கலைஞர்கள், சிறந்த கூட்டு குடும்ப இல்லத்தரசிகள் போன்ற பல்வேறு துறைகளில் சாதித்த சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்க உள்ளோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த முப்பெரும் விழாவினை இணைந்து வழங்குபவர் இளம்பிள்ளையில் அனைத்து விதமான சேலைகளையும் தயாரித்து வழங்கும் மொத்த விற்பனையாளர் ஸ்ரீ சக்தி புகழ் டெக்ஸ், இளம்பிள்ளை.